வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஜோதிட தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பல்லி விழும் பலனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது நம் முன்னோர்கள் பண்டைய கால ஜோதிடர்கள் பல்லியை வைத்து நல்ல பலன்கள் தீய பலன்களை கணித்துள்ளார்கள். அப்படிப்பட்ட கணிப்பை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கிழக்கு திசையில் கிழக்கு திசையில் அதாவது வீட்டுக்கு கிழக்கு பகுதியில் பல்லி சத்தம் போட்டால் அது ராகு கிரகத்தின் தன்மை என்று பொருளாக கருதப்படுகிறது. அதாவது வீட்டிற்கு வரக்கூடிய கெடுதல் பலனை அது தெரிவிக்கிறது என்று கூறுகிறார்கள். இதனால் நம்முடைய மன நிம்மதியும் மனதில் பயமும் கெட்ட செய்தியும் வருவதற்கான அறிகுறிகள் என்றும் தெரிவிக்கிறார்கள். தென்கிழக்கு திசையில் தென்கிழக்கு பகுதியில் பல்லி சத்தம் போட்டால் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் நடக்கும் என்பதும் கலவரம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் தெரிவிக்கிறார்கள். ஒரு சில நாட்களில் கெட்ட செய்திகள் வரப்போவதை அவை தெரிவிக்கின்றன என்று கூறுகிறார்கள். அடுத்து வடக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் அந்த வீட்டில் சுப காரியங்கள் கண்டிப்பாக நடந்தேறும். வீட்டிற்கு நல்ல செய்திகள் வரப்போகிறது. வடக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் கண்டிப்பாக நன்மையான செய்திகள் வரும், வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். தென்மேற்கு திசையில் பல்லி கத்தினால் பல்லி சத்தம் போட்டால் வீட்டிற்கு உறவினர்கள் வரப்போகிறார்கள் என்று அர்த்தம். உங்களுக்கு லாபம் கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கிறார்கள். அதாவது ஒவ்வொருவரின் முப்பிறவியில் போன ஜென்மத்தில் செய்த நல்ல செயல்கள் இந்த பிறவியில் நன்மைகளாக நடக்கின்றன. பிற்பிறவியில் அதாவது போன ஜென்மத்தில் செய்த தீமைகள் இந்த பிறவியில் சந்தோஷமாகவும் கஷ்ட நஷ்டமாகவும் ஜாதகத்தில் மனிதருக்கு வந்தடைகின்றன. நவகிரகங்கள் தோன்றுகின்ற காலத்திலேயே நவதானியங்களும் தோன்றியதாக தெரிவிக்கிறார்கள். அந்த நவதானியத்தை வைத்து நாம் நவகிரகங்களுக்கு சாந்தி செய்ய வேண்டும். இந்த நவகிரகங்களின் அமைப்பால் மனிதர்களுக்கு நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். இந்த பதிவில் நாம் மேற்கு திசையில் பல்லி கத்தினால் அதாவது வீட்டில் லாபம் கிடைக்கும் என்றும், வடக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் சுப காரியங்கள் நடக்கும் என்றும் தெரிந்து கொண்டோம். கிழக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் தீய செய்திகள் வந்தேறும் அப்படின்றதும் வீட்டில் கெட்ட நிகழ்ச்சிகள் நடப்பதை முன்கூட்டியே தெரியப்படுத்துகின்றன என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். தென்கிழக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் ஒரு சில நாட்களில் ஏதாவது தீய செயல்கள் நடப்பதை முன்கூட்டியே தெரியப்படுத்துகின்றன என்று தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, பல்லி எந்த திசையில் கத்தினால் என்ன கிடைக்கும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.